ஒரு 3-4 குறிப்பு இருக்குது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து சிறப்புன்னு சொன்னால் ஜிம்பலா மேளம் ரொம்ப சிறப்பு. முக்கியமாக இதுக்கு இந்த மேளம் அடித்தா தான் சாமி ஆட்டங்கள்லாம் ரொம்ப இதாக இருக்கும்.
ஆ ஆமாம்.
முளைப்பாரி, கல்யாண ஊர்வலம், அப்புறம் நம்ம இது மேடை நிகழ்ச்சி, இதெல்லாம் இது சிறப்பான மேளம் தான். சொல்லப்போனால் ஜிம்பலா மேளம் ரொம்ப சிறப்பானது. கோவில் இதுகள், மேடை நிகழ்ச்சி, ஷூட்டிங்கு, அந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் விரும்பி கூடுவாங்க.
ஸோ சுப நிகழ்ச்சிகள்லயும் நெறையா வாசிப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
சிவன்
கல்யாணத்துக்கெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளைகளை அழைச்சிட்டு வர்றதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு அதெல்லாம் நம்ம ரொம்ப கொண்டு வந்து நல்லா ரொம்ப இருக்கும்.
ம். சரி.
அதெல்லாம் கூப்பிடுவாங்க.
ம், ம்.
கல்யாணம் சடங்கு இந்த மாதிரிலாம் கூப்பிடுவாங்க.
சுப செய்திகளெல்லாம் போவோம்.
இப்போ இந்த ஆடும்போது பார்த்தேன், காளைய அடக்குற மாரி ஒருத்தர் பண்றாரு.
ஆமாம்.
அது வந்து எப்போதுமே பண்ணுவீங்களா உங்க
ஆமாம்,
அது எப்போ பண்ணுறது?
இதுல?
அது எப்பவும்
எப்போ பண்ணுறது?
ஆ, பண்ணுவோம்.
எப்பவும் பண்ணுறது.
அது அதோட இந்த மேளத்தோட சிறப்பே அதுதான்.
அதுதான்.
சொல்லப்போனால் சிறப்பே அதுதான்.
ஆ,
சிறப்பு.
ஜல்லிக்கட்டு மேளம், எருதுகட்டு மேளம் ரொம்ப சிறப்பு.
ஒரு ஆள் மாடு மாதிரி வருவார், விரட்டுவார்.
ஆமாம்.
இன்னொரு ஆள் அதை கொஞ்சம் முடிய போகிற நேரத்தில் ரெண்டு சுற்றி சுற்றினா அதை ஒரு ஆள் பிடிக்கிறது மாதிரினா அந்த காளை அடக்கணும் சமம் மாதிரி அதை கொண்டு வர்றது.
அமைக்கிற மாதிரி அடக்க மாதிரி.
ஸோ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு சமயம் காள மாரி பண்ணுவீங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாரும்.
எல்லாரும் பண்ணுவோம்.
இப்போ உங்க குரூப்ல யார் ரொம்ப வயசானவர் இருக்காங்க?
நான் தான் வயசான ஆள்.
இவர் வந்து எங்கள் அப்பா அந்த வயசானவர் அந்த இருக்கார்.
இதான் எங்கள் அதான் அக்கா மாப்பிள்ளை
ஆ.
அவர் இருக்கார்.
இருக்கார், அந்த இருக்கார்.
அவர் நாசரம் இருக்கார்.
ஆமாம்.
உங்களுக்கு எவ்ளோ வயசாகுது? நீங்க எத்தன வருஷமா வாசிச்சுட்டு இருக்கீங்க?
40 வருஷமாக
நீங்க என்ன மேளம் இது நாயனம் வாசிக்கிறீங்களா நீங்க?
நான் இந்த கட்டக்குழல் வாய்ச்சாங்கல்ல.
வாசிப்போம். கரெக்டாக
உங்களுடைய இந்த இசை கருவிகள் பத்தினா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இசைக்கருவிகள் அப்போ எங்கள் நாங்கள் வாசிக்கிற வாசிப்போம். அப்போ எங்கள் தாத்தா தகப்பனார்கள் இவங்க வாசித்ததை அதை வச்சு நாங்கள் அதை கருவி பண்ணி அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதை நாங்கள் அதை வாசித்து அதை முன்னோட்டமாக கொண்டுட்டு வந்துருக்கோம். இப்போ என் தொழில் பற்றி இப்போ 2 பேருக்கு சொல்லி கொடுத்தாச்சு. எனக்கு பற்றி நீ 2 பேரும் வாசிக்கிட்டேன், நம்மளை மாதிரி வாசித்து வரட்டேன் அப்படின்ட்டு என்னுடைய ஜீவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம்.
இவரோட சொல்லிக் கொடுத்தவர் தான் இவர் கூட வாசிக்கிறவர். இவர் சொல்லிக் கொடுத்தவர் தான்.
என்னுடைய மகன் இப்படித்தான் அப்போ நம்ம காலங்கள் முடிஞ்சு நம்ம பிள்ளைகளாச்சும் உற்பத்தி இதை ஆகட்டேன் அப்படின்ட்டு அதை சொல்லி கொடுத்து கொண்டுட்டு வரோம்.
அவர் தான் இருக்கார் அவர். ஆ, இவர்.
அதான் நான் இப்போ வாசி 10 30 40 வருஷம் நெருக்கி வருது. இந்த நமக்கு நம்ம காலங்கள் முடிய போது நம்ம பிள்ளைகளாச்சும் உண்டு பண்ணி அதை உற்பத்தி பண்ணிட்டேன், தொழிலை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். அதோட என்னுடைய முடியுது. இல்லை நம்ம காலமும் முடிய போகுது அவ்வளோதான். அதுக்காகத்தான் நம்ம செட்டில் நாங்கள் சேர்ந்து எங்கள் செட்டோட
இது இல்லைம்மா இல்லைம்மா
மைக்
Mic mic.
Mic அவர் கிட்ட குடுங்க.
ஆ, சொல்ல வர்றாரு.
இல்லைம்மா, இத்தனை வருஷம் நடத்தி வரோம். இது வந்து அழியக்கூடிய வாய்ப்புகள்லாம் வருது.
இப்போ நீங்கள் இதை எடுக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு செல்லுலையோ நெட்லையோ வந்து அந்த குழந்தைகளுக்கு, அந்த இளந்தாரிகளுக்கு ஒரு சந்தோஷம், நம்மளும் இதை போய் செய்வோமே அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் இது வெளி உலகத்துக்கு வராமல் ஆகாமல் வச்சிருக்கிறதுனால யாருமே முன்னேறி இதை செய்யறதுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ட்ரெண்டிங் ஆக மாட்டேங்குது சாதாரண.
அப்போ இது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சாதான் அந்த டிவியில் வர்ற அந்த ஒரு நெட்டில் வர நம்மளும் செய்வோம், செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிறது முன்னேறி வருவாங்க. இதை நிறைய இடத்துல இருக்காங்க, செய்கிறாங்க, சொல்கிறோம். ஆனால் வெளியே வர மாட்டேங்குது.
அதுதான் ஒன்று இளைஞர்களுக்கு ரொம்ப இது.
அதுதான் இப்போ இது வந்து ரொம்ப இழப்பானது. இது அழியக்கூடிய வாய்ப்புகள் வந்து இப்போ எங்களுக்கு வயசு ஆயிடுச்சு. இந்த 1 2 வந்து வர்றாங்க, ரெண்டாவது விளையிறாங்க. ஏன்னா இது அவ்வளோ வளர்ச்சி இல்லாமல் இருக்குது.
இவங்கள பூரா வச்சு எனக்கு ஒரு ஆசை, எப்படியாச்சும் பின்னாடி ஒரு டீமை உருவாக்கிடுவோம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை.
அது ஒரு பெரிய எங்களுக்கு. ஆமாம்.
அப்போ கலர் கலராக அவங்களுக்கு பூரா ட்ரெஸ்ஸுகள் எடுத்து கொடுப்போம். இந்த டீமுக்கு லீடரு நான் தான், எடுத்து கொடுப்போம்.
ஆ
அப்போ இவங்களை பார்த்து போட்டு விடுவோம். அப்போ இதுலேருந்து 2-3 ஆளுகளை இழுப்போம் உள்ள அப்படின்னு எனக்கு ஆசை.
இளைஞர்களை சேர்க்கணும்.
சேர்க்கறதுக்கு தான் எனக்கு உண்டான ஆசை. ஆ ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்
யூடியூப்ல போயிட்டு
ஆ ஆ
உடனே பார்த்தேன் பார்த்தேன். அப்படி எனக்கு ஒரு ஆசை.
ஆ இது எங்களுக்கு ரொம்ப அடுத்தடுத்து சங்கம், மௌட சங்க நிகழ்ச்சிக்கெலாம் வருவோம்.
நாளைக்கு இங்கே போகிறேன்.
மௌடம் வள்ளி சங்கத்துக்கெலாம் வருவோம்.
நான் வந்து கலை பண்பாட்டுத்துறையில் போய் ஓயாமல் சாரு இவங்களை பார்ப்பேன். அப்போ சாரு தான் அங்கே எனக்கு நாளைக்கு சங்கம் நிகழ்ச்சிக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னுடைய பேரில் கொடுத்துருக்காங்க. ராமலிங்க டீம் கொஞ்சம் நல்லா இருக்குது, வர சொல்லுங்க அப்படின்னு. நாளைக்கு நம்ம ஊர் திருவிழாவுக்கு போகிறது நான்.
அங்கே
போகிறேன்.
இப்ப அரசு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க இந்த எருதுகட்டு மேளத்துக்கு?
சென்னை அரசு சப்போர்ட்டு தான் இது.
அது நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. நம்ம தான் ஒரு சில ஆள் கடைப்பிடிக்க மாட்டோம். கடைப்பிடிக்கிறது என்ன, இப்படி தான் 2 மணிக்கு ஒரு நான் ஒரு சட்டை போட்டிருந்தா அவர் ஒரு சட்டை போடுறது, அவர் ஒரு சட்டை போடுறது. பார்வையாளருக்கு அப்போ ஒரு மாதிரி தெரியுது, இந்த மேலே இப்படித்தான் இருக்கும் இருக்க அப்படின்னு ஒரு மாதிரி தெரியுது. ஒன்று ஓ சேஞ்சிங் பண்ணால் இப்போ நான் 2-3 நாளாக நாங்கள் இது பண்ணுறோமே, பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல?
ம். நல்லா இருக்கு.
அப்போ ட்ரெஸ்ஸிங் சேஞ்சிங்கு ஒன்று ஒன்று மக்களை கவர்றது அந்த மாதிரி தான். ஒன்று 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 ஒன்றுனால தான் கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடியில் போகிறது.
இல்ல நான் அப்படி கேட்கல. அரசாங்கத்தோட சப்போர்ட்டுங்கிறது பென்ஷன் ஏதாவது குடுக்குறாங்களா உங்களுக்கு?
அது நல்லா இருக்குது, நல்லா. ஆமாம், எங்கள் அப்பா பென்ஷன் வாங்குறாரு,
பென்ஷன் நான் வாங்குறேன்.
இந்த எருதுகட்டு மேளத்துக்கு உங்களுக்கு பென்ஷன் கிடைக்குது.
பென்ஷன்
வாங்குறாரு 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 வாங்குறாரு.
கவர்மெண்ட் கிட்ட இருந்து.
வாங்க, அதெல்லாம்
சரி.
எல்லா ஐடென்டி கார்டு எல்லா பேருக்குமே இருக்குது.
வாங்க.
Identity card.
ஏன் இருக்குது?
ம்.
எனக்கு குரூப் ஐடி இருக்குது, எல்லா பேருக்கும் ஐடென்டி கார்டு இருக்குது. அதெல்லாம் இருக்குது, சப்போர்ட்லாம் அதெல்லாம் வாங்கியிருக்கோம்.
விருதுகள் ஏதாவது வாங்கியிருக்கீங்களா உங்க என்ன விருது வாங்கியிருக்கீங்க?
வாங்கி
விருதுன்னா சும்மா அந்த நீங்கள் கொடுக்கல அந்த மாதிரியா விருது. ரெண்டாவது நான் இப்போ நம்ம இதில் சென்னையில் நம்ம லயோலா காலேஜில் இருந்துச்சுல்ல அந்த மாதிரி, அப்புறம் சுற்றுலாத்துறையில் கூப்பிட்டு போனால் அந்த சான்றிதழ், பாடல் விருதுகள் இன்னும் பெரிய அளவில் இன்னும் வாங்கலை நாங்கள்.
பாராட்டு சான்றிதழ்
இந்த கலைமாமணி அந்த
அந்த
அந்த மாதிரி
மாரியெல்லாம்
மாதிரி
வாங்கலை,
இல்லை இல்லை இல்லை,
வாங்கல, அந்த மாதிரி வாங்கலை.
சரி,
அதெல்லாம்
அந்த மாதிரி கலைமாமணி வாங்குறதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி அதுக்கு உண்டான ஆள் வந்து
ஓகே.
முயற்சி பண்ண
அங்கே கவர்மெண்ட்டில் தேர்ந்தெடுத்து கொடுக்கணும்.
சரி.
முயற்சி பண்ண அவங்க பார்த்தா
கொடுத்தா தான் அவங்க ஆர்வம் பண்ணி அவரெல்லாம் வாங்கிட்டார் நம்ம வாங்கலாம்னு சொல்லி ஆர்வம் இருக்கும்.
ஒரு ஆர்வம் வரும்.
அது
கொடுக்கல யாருக்குமே.
உங்களுக்கு ஏதாவது சங்கம் இருக்கா?
சங்கம் இருக்குது இருக்குது இருக்குது.
கலைக்குழு சங்கம் ஐயா மதுரையில் இருந்து.
கலைக்குழு சங்கம் தான் இருக்கு. எருதுகட்டு மேளத்துக்குன்னு
ஆஹா,
அந்த மாதிரி இல்லை,
தனியா
தனியாக இல்லை,
வைக்கல.
சங்கம்
அது
தனியாக இல்லை.
இப்போ
கலைங்கிறது எல்லாம் அதில், அது கலைக்குழுங்கிறது எல்லாம் அதில் அடக்கம் தானே, அதில் சேர்ந்தது.
இப்போ நீங்க தக்ஷின் சித்ராக்கு வந்து ஆடுறீங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு இங்க ஆடும்போது மக்களுக்கு முன்னாடி?
ஆடும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஐயோ, போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப இனிமையாக இருக்குது. ரொம்ப இன்னும் ஒரு 4 நாளைக்கு இருந்து ஆடிட்டு போகணுன்னு இருக்குது. சந்தோஷமா இருக்குது. அங்கே இருக்கிறத விட இன்னும் எத்தனையோ மக்கள் வராங்க.
எனக்கு
பார்க்க பார்க்க நாங்கள் அடிக்க சாப்பிட அப்படின்னு ஒரு 10 நாளைக்கு சார் கொடுத்தா அடிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு தான் ஆசை எங்களுக்கு. வேற என்ன?
நீங்க தொடர்ந்து எத்தன நேரம் உங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியும் இந்த எருதுகட்டு மேளம்?
தொடர்ந்துனா ஒரு நைட்டு ஃபுல்லாக நின்று அடிக்கத்தான் செய்வோம். நின்று அடிக்கிட்டோன்னா அங்கிட்டு இங்கிட்டும் ஆடாமல் ஒரே இடத்துல நின்று வாசிச்சோன்னா அடிச்சுக்கிட்டே இருப்போம். நாங்கள் அங்கிட்டு இங்கிட்டு குதிக்கிறதுனால மிஞ்சி போனால் ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் அதோட ஆளுகளுக்கு வாசிக்கிறவருக்கு மூச்சு திணறல் வந்துடும்.
கொஞ்சம்.
எங்களுக்குமே மூச்சு வாங்கிடும், இளப்பு வந்துடும்.
இழப்பு வந்துடுது.